அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம தென் தமிழ்நாட்டில் நாலு மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்திருக்கிறது. நம்ம அண்ணன் சீமான் இந்த இடத்திற்கு வந்து விடுவார், வந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா ஓட்டு பொறுக்க வேண்டும் என்றால் வரத்தான் வேண்டும். எல்லா அரசியல் கட்சிகளையும் ஓட்டை எதிர்நோக்கும் என்றாலும் கோட்டையில் இருப்பவர்கள் வந்து நாம் வந்து செய்ய வேண்டிய பணி இது என்று அவர்கள் அக்கறையாக செய்வார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நம்ம அண்ணன் சீமான் இப்போ எல்லா ஆளுங்கட்சியினர் அனைவரும் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர் பிரதா பிரதானிகள் என்று கடுமையான வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் மண் என் மக்கள் அப்படின்ட்டு ஒருத்தர் அலைவார்ல, ஒரு பீடை, தமிழ்நாட்டுக்கே ஏற்பட்ட பீடை அண்ணாமலை சொல்லுதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் ஒரு பீடை தான். அந்த பீடை அண்ணாமலை அவன் என் மண் என் மக்கள் என்று அங்கே எங்கேயோ காவாலித்தனமாக போயிட்டு இருந்தான். அப்புறம் அப்படியே பிறகு அங்கே போய் எங்கே காசி சங்கமம் ஒன்று போய் முங்கி எழுந்திரிச்சிட்டு வந்துருக்கான். இப்போ தான் தூத்துக்குடியில் வந்துட்டு தூத்துக்குடியை நிர்மாணிக்க வேண்டும். இப்போ பின்னாடி ஒரு இதை எந்த பண்ணோம், பின்னாடி எதிர்காலத்தை நிர்மாணித்து நிர்மாணிக்கணும். இப்போ தூத்துக்குடியை அப்புறம் பத்தடி உயரத்துக்கு தூக்கிட முடியுமா? பீடத்தனமாக பேசுகிறடா, எச்சக்கலத்தனமாக பேசுகிறடா. ஒரு அறிவார்ந்த சமூகத்தில் இருந்து பேசுவோனாக அண்ணாமலை பேசுகிறானா? ஒன்றுமே பேசலை. பத்து பத்து எல்லா வீடுகளையும் எல்லா வணிக தளங்களையும் பத்தடி உயரத்துக்கு தூக்கிட முடியுமா? இல்லை அப்படி தூக்கிட முடியுமா? அப்படி தூக்கி தூக்கினால்தான் வெள்ளம் தரையில் போகும். ஆமாம், இல்லைன்னா வெள்ளத்தோடு வெள்ளமாக நாமளும் இருப்போம். அப்படி தான் இருக்குது. அதீதமான மழை வரும்போது அதுதான் நிலவரம். வயல்வெளிகள் எல்லாமே மார்பளவு தண்ணி, பத்தடி உயர தண்ணின்னு போய்கிட்டு இருக்கும்போது தாழ்தளம் உயர்தளம் எல்லாத்தையும் முக்கிய அந்த மாதிரி தண்ணி மூன்று மாவட்டங்கள், அதாவது இரண்டு மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த பகுதியாகவே தண்ணி போய்விட்டால் கூட மேற்கிருந்து வரக்கூடிய தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்யக்கூடிய பாபநாச மலையில் தாமிரபரணி ஆற்றில் கொட்டக்கூடிய தண்ணி, எல்லா ஆற்று தண்ணிகளும் எங்கே போகிறது என்றால் தூத்துக்குடியை நோக்கி தான் போகுது. இத்தனை தண்ணீரையும் எதிர்கொள்வதற்கு தூத்துக்குடி எப்படி தயாராக முடியும்? எப்படி தயார் தயார்படுத்த முடியும்? அது கூட கொஞ்சம் கூட அறிவே இல்லாத, அந்த புரிதலே இல்லாத தற்கூரியாக இருக்கின்ற ஒரு அண்ணாமலை போய் என்ன பேசினா, பெரிய கட்டமைப்போடு இந்த பொன்னார் பொறி உருண்டை பொன்னார் பேசினாம்ல, பத்து காவேரி வந்து பெய்தாலும் பத்து கங்கேரி கங்கையை வந்து கொட்டினாலும் தாங்கக்கூடிய நகரை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிர்மாணிப்போம். நீ ஆட்சிக்கு வந்து கிழிச்சி இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு என்ன கேட்டுங்க, பார்லிமெண்ட் கட்டடம் கட்டினேன், அந்த கட்டடத்தை திறந்த மறுநாளே முப்பதாயிரம் முப்பதாயிரம் முப்பது கோடி ரூபா ரெண்டாவது வேலை பார்க்க வேண்டியிருக்கும், மறுசீரமைப்பு வேலை பார்க்க கான்ட்ராக்ட் விட்டேன். இதுதானே உன் லட்சணம். இந்த காமன்வெல்த் போட்டி வைக்கும்போது ரெண்டாயிரம் கோடி ரூபா செலவழித்து ஒரு நகரம் நிர்மாணிச்சியா? அங்கே மழை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டி அரைளவு தண்ணி ஆகி போச்சே. உன் லட்சணம் இதுதானே. நீ பத்து காவேரி கங்கை வந்து கொட்டுனாலும் நீ நல்லதோ ஒரு நகரை நிர்மாணிச்சுவேன்ட்டு வாய்களையே பேசியடா. யார் பொண்ணார் வயசு மீறி போச்சு. இல்லைன்னா என்ன அனுபவத்தில் பேசலாம் அந்த ஆள், என்ன இதில் பேசிக்கிட்டு இருக்கான்? அப்படி ஒரு நகரை நிர்மாணிக்க முடியுமா? நீ ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டி, நீ எந்த ஸ்மார்ட் சிட்டிக்குள்ள தண்ணி போகாமல் இருக்குது சொல்லு பார்ப்போம். நீ கட்டின ஸ்மார்ட் சிட்டியை சொல்லு. Edappadi Palaniswami R K Nagar smart city ஆகிட்டு, டி நகர் ஸ்மார்ட் சிட்டி ஆகிட்டு அப்படின்ட்டு கொதிச்சாரு. தண்ணி ஒரு சொட்டு நிற்காதுன்ட்டு அவர் ஆட்சியில் சொன்னார். அவர் ஆட்சியிலேயே அது பல்லளிச்சுட்டு போச்சே. என்ன அறிவு கட்டத்தை நான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க. அவர்கள் இப்போ அந்த ஆள் இப்போ வந்துக்கிட்டு தூத்துக்குடியில் வந்துக்கிட்டு நான் அப்படி நிர்மாணிச்சுவேன், இப்படி நீண்ட கால திட்டத்தை வச்சுருவேன் அப்படின்ட்டு அவனும் என் மண் என் மக்கள்ன்ட்டு வளர்த்திக்கிட்டு அலையுது. ஏன் இவன் இதே இதே கிருவை தூத்துக்குடியில் நடைப்பயணம்னு வந்தாம்ல, அப்போ இவன் வர்றதுக்கு எண்பதாயிரம் லிட்டர் தண்ணி எல்லாம் காலில் ஊற்றிக்கிட்டு வந்தாங்க ரோட்டில். அது குடிநீரை ஊற்றிக்கிட்டு வந்தாங்க அந்த நேரம், குடிக்க தண்ணி இல்லாமல் இருந்த நேரத்தில். அப்படி கேடு கெட்ட அரசியல் பிழைப்புவாதியை போய் மக்களும் அண்ணன் வந்துட்டாருன்ட்டு நின்னா என்ன அர்த்தம் தான் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல வருத்தத்தை தான் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. கடுமையான காய்ச்சல் அந்த நிலையிலையும் நம்ம வந்து ஒரு வாரமாக வீடியோ போடல. இந்த மழை வெள்ளத்தில் நம்மளும் ஆளோட ஆளாக இருக்கும். நாம் இந்த வீடியோ போடணும். தொண்டை நெருக்குதல் அதிகமாக தான் இருக்குது. பேசணும். மக்க மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சது எதையுமே செய்ய முடியலை முடியலை நம்ம அந்த அளவில் வாய்ப்பாக இல்லை, வசதியாக இல்லை. நமக்கு யாராவது செஞ்சால் தான் முடியுங்கிற அளவில். ஏன்னா வீட்டில் அனைவருக்குமே காய்ச்சல். அந்த நிலைமையில் தான் நம்ம சூழல் ஆகிப்போச்சு. காய்ச்சல்லேருந்து இன்னும் மீண்டு வரல. இருந்தாலும் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து இந்த இடத்துல உட்காந்து மக்களுக்காக பேசணும். மக்களுடைய பிரச்சனைகளை நம்ம பேசினா தான் மற்றவர்களுக்கும் புரியும். அதாவது மக்களுக்கு புரியும், அதிகாரிகளுக்கு புரியுதா இல்லையா என்பதை விட அதிகாரிகளுக்கு புரிந்ததுனால தான் அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். அதையும் நம்ம அவங்கள பாராட்டு விதமாக பேசணும்ல. பாராட்டினா தானே அவங்க உற்சாகமாக இருப்பான். நம்ம வந்து தண்ணியில் கிடந்து இந்த அமைச்சர் போகிறாரே நம்மளும் போகணுமேன்ட்டு பின்னாடி ஓடுதோம், ஓடி ஓடி வேலை பார்க்கும், நம்மளை பற்றி ஒரு பய பேச மாட்டேக்கான் அப்படின்னு அவர்கள் மனசில், அவர்களும் மனிதர்கள் தானே, மனிதர்களுக்காக பிறந்தவர்கள் தானே. அப்போ அவங்கள நம்ம பாராட்டணும்ல, ஊக்கப்படுத்தணும்ல. அவர்களும் களத்தில் நிற்கிறார்கள். அமைச்சர் வாக்குக்காக போகிறார் என்றால் அவர் சம்பளத்துக்காக வந்திருக்கிறார்னு நினைக்கக்கூடாது.
சம்பளத்துக்கு லீவ் போட்டு கூட வீட்டில் இருந்துடலாம்ல. நீர் அவர் என்ன செஞ்சிட முடியும்? வந்து நிற்கால, மனுஷனுக்காக வந்து நிற்காங்கல்ல. எதுக்கு நிற்காங்க? கடமை. கடமைன்னா என்ன? மனிதனை காக்க வேண்டும், மனிதத்தை காக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு செய்பவர்கள் தான் அதிகாரிகளும் அமைச்சர் பிரதானிகளும் என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உணர்வு வேண்டுமல்லவா? நீ அரசியலுக்காக எத்தி பிழைக்கின்ற ஈனப்பிழைப்பு பிழைக்கின்ற அண்ணாமலை போன்ற ஆட்களை எல்லாம் இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறதே என்று பெரும் பீடையாக பெற்றிருக்கிறேன் என்று வேதனை கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. நம்ம இந்த இடத்துல யாரையும் திட்டுவதற்காக அந்த காணொலி பதிவு பண்ணலை. இப்போ நம்ம அன்னை சீமானத்தை நம்ம இந்த இடத்துல பேசணும், பேசுறதுக்கு வந்துருக்கோம். சென்னையில் அன்னை வந்து மழை வடிந்து ஓரளவு மழை வடிந்த பிறகு முழங்கால் தண்ணியில் வீடியோருக்கு காமிப்பேன். இந்த இந்த வீடியோவை நான் பார்த்துக்கிடுங்க. எப்படி தண்ணியில் போகிறான் பாரு. ஏ முழங்கால் தண்ணி, முழங்கால் இருந்தால் இது கெண்டைக்கால் தண்ணியில் போயிட்டு இருக்கான். கெண்டைக்கால் தண்ணியில் படகு ஓட்டிக்கிட்டு பின்னாடி தள்ளிக்கிட்டு முன்னாடி தள்ளிக்கிட்டு போகிறவனை இது இதுக்கு எதுக்குடா படகு? நடந்து போனான்டா பேனாயே. ஆ நீ ஒரு உதவி பண்ணா நடந்து போகலாம்ல. அதை பிள்ளைக்கு நாலஞ்சு இதை பையில எடுத்து போட்டு இப்படி தோளில் வச்சுட்டு கொண்டு போக முடியாதா? இல்லை ஒரு சைக்கிளில் வச்சு தள்ளிக்கிட்டு போக முடியாதா? படகு போட்டு தான் நீ பிரதானம் பண்ணணுமா? இதெல்லாம் விளம்பரம் தானே. விளம்பர பைத்தியம் பிடிச்ச பீடைகள் தானே. உங்களுக்கு விளம்பரம் இல்லாமல் எதை செய்த? ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுக தன்னுடைய நிதியாக பங்களிப்பாக உடனே உடனே உணவுப் பொருட்கள், உடுமாற்று பொருட்கள் அனைத்தையும் அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கு. பெரிய கட்சி அனுப்பும், சின்ன கட்சி ஒன்றால் அது செய்ய முடியாது தான். நான் இல்லைன்னு நான் சொல்லலை, அதை சொல்ல முடியாது. ஏன்னா அதே திமுக அனுப்புறது என்று அண்ணா திமுக அனுப்பிவிட செய்து விட்டது. ஆர் வி உதயகுமார் தான் தன்னால் ஆன வேலைகளை அவர் கொஞ்சம் செய்திருக்கிறார். அவர் என்ன தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவர் கொஞ்சம் செய்யணும் அப்படிங்கிற மனநிலை. ஏன்னா நாளை வாக்கு கேட்டு போக முடியாது இல்லை. நான் எடப்பாடியார் அணியில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எஞ்சிலேயே ஏறி மிதிப்பாம்ல. அதுக்காக வேண்டி பயந்து போய் அவரால் முடிந்தது செய்தார்னு வச்சுக்க. நீ என்ன செஞ்சிருக்க? அண்ணன் சீமான் செஞ்சான் திரள்நதி குடு குரல். சென்னையில் போனால் கேட்க உறவுக்கு கேட்க நீ அரசு ஒரு நிதி கொடுக்கு நிவாரணமாக அந்தந்த நேரத்தில் எல்லா பொருட்களையும் கொடுத்தது. உடைமாற்று பொருட்கள் அனைத்தும் பெட்ஷீட் எல்லாத்தையும் கொடுத்தாங்க.
அரிசி பருப்பு கொடுத்தாங்க, உணவு கொடுத்தாங்க, எல்லாம் அரசு மூலமாக மாநகராட்சி மூலமாக எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் நீ வந்து திரள்நிதி சேர்த்துக்கிட்டு அண்ணன் சீமா எனக்கு ஓட்டு போட்டேன்னா இந்த பிரச்சனைலாம் வராது அப்படின்னு போய் சொன்னான். நான் ஓட்டுக்கானும் இல்லை, நாட்டுக்கானவன், நான் ஏன் ஸ்டிக்கர் ஒட்டணும், நான் புலியே வந்திருக்கேன் அப்படின்னு அண்ணன் சீமான் பேசினான். புலி வந்திருக்குங்க, நீ எதுக்கு பிறகு எலி அதை ஏன்ப்பா கூட கூட்டிகிட்டு போகிற? புலி தான் நீ, அப்புறம் எலி எதுக்குப்பா கூட்டிகிட்டு போன? உன் மவனை எதுக்கு கூட்டிகிட்டு போன? சீமா எடா தம்பிகளா, சும்மா கொதிக்காதீடா, கொதிக்கிறதுல ஒரு அர்த்தம் வேணும்டா. ஏன்டா இப்படி அங்கலாய்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிய? என்ன நீங்கள் தாறுமாறாக திட்டினதுனால உங்களுக்கு கிடைக்க போகிறது என்னங்கய்யா? உங்கள் அண்ணன் ஒன்னையும் கிறிஸ்டப்பான்ட்டு ஒரு நாள் மிதிக்கத்தான் போகிறான். நான் அண்ணன் கட்சியில் இருந்தவன் தான்டா, அண்ணன் போராட்டத்தை நான் கூட நின்று பார்த்தவன். அண்ணனுடைய கட்சியினால் தான் வளர்ந்துன்னு என்னால் சொல்ல முடியும். ஆமாம், அவன் அதுக்கு தண்ணி வாட்ஸ்அப்பில் தான் பரிமாறிக்கிட்டு இருந்தான். நான் தான் போவோம் சொன்னேன், ஏ வாட்ஸ்அப்லேயே கிடந்து நீ ஒருத்தனும் ஒன்றும் பண்ணிக்கிட மாட்டான், வாட்ஸ்அப்லலாம் நம்ம வளர்ந்துக்கிட முடியாது, எல்லா பக்கமும் போகணும், கொடியேற்றணும், கிராமம் கிராமம் போய் ஒரு சின்ன பெட் நோட்டீஸை கொடுத்துட்டு நான் மக்களை கொடியேற்ற போகிறோம், வாங்க வாங்க, நாங்கள் இப்போ இந்த கட்சி மக்களுக்கான கட்சி அப்படின்ட்டு ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டணும்னு நான் தட்டி காட்டியவன், ஒன்றிய செயலாளராக இருந்தவன் அண்ணன் கட்சியில். நான் ஒன்றும் சும்மா வந்து அண்ணா நான் தாளிசம் பண்ணலடா, எல்லாம் பயணித்ததின் விளைவாக. நான் பணத்துக்காக பயணிக்கிறவன் இல்லை, ஏன்டா அந்த மாதிரி எனக்கு காசும் கிடையாது, காசை விரும்புவோன்னு கிடையாது. அதனால் நான் இன்னும் அப்படியே தான் இருக்கிறேன். கேட்டியா? அப்படி பயணித்த இன்னும் இன்னும் நிறைய சொல்லலாம் என்னால். அதில் என்னென்ன இடையூறுகள்லாம் எனக்கு ஏற்று ஏற்பட்டதுன்னு கூட சொல்லலாம். அப்போ வேண்டாம் விடுங்க, சமயம் வந்தால் பேசிக்கிடுவோம். என்ன அளவுக்கு அதிகமாகலாம் நீங்கள் திட்டுறது அவ்வளோ நல்லா இல்லை. ஏன் என்ன எதுக்காக திரும்ப திரும்பவுமே தொட்ட கிளியை பேசிக்கிட்டு இருக்கான்னு யோசித்தேன்னா தெரிய வரும். இது வந்து நமக்கானது அல்ல. நீ மாற்றம் விரும்புத இல்லைன்னு சொல்ல, நானும் அந்த மாற்றம் கிடைக்குமான்னு தான் பயணித்து பார்த்தேன். அது கிடைக்கல, தவறான ஏமாற்றத்தில் தான் முடியுது. அது தவறாக நம்மளை வழிநடத்தாங்க, நம்மளை கொண்டு அடவு வைக்கான்டா, பிஜேபிகிட்ட கொண்டு அடவு நேரமாக வைக்கான். நம்ம வாக்குகளை இவன் பிரித்து பிஜேபிக்கு அந்த அரசியல் ஆதாயத்துக்கான அடவை வைத்து வைக்கிறான். இவன் என்னதான் பிஜேபிக்கு எதிராக பேசினாலும் கூட அது பொய், நிச்சயமாக நிதர்சனமான பொய். இவன் இவனுடைய கோட்பாடு பிஜேபியினுடைய தத்துவம் தான். தொடர்ந்து பாய பாரு, இவன் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து ஏன் இந்து சாமியை தூக்கி பிடிக்கான்னு பாரு. உன்னை ஏமாற்றுவதற்கு என்னை ஏமாற்றுவதற்கு என்னை ஏமாற ஏமாற்ற முடியாது. ஏன்னா நான் ஆரம்பத்திலிருந்தே பெரியார் கொள்கைகளை கடைப்பிடித்து வருகிறவன். நான் கோயில் அதுன்னெல்லாம் போவேன், மக்கள் மக்களோட மக்களாக போவேன். அவங்களுடைய மனதை நம்ம வந்து எந்த வகையிலும் சிதைப்பதில்லை. அவர்கள் விருப்பப்படுகிறார்கள், நம்ம போவோம். இப்போ கூட ஆசையோட தைப்பூசத்துக்கு போனோம்னே, எங்கள் கூட நடைப்பயணம் வரணும். எடா தம்பிகள், நான் நடந்துக்கிட மாட்டேன்டா, நடக்க என்னால் முடியும், இருந்தாலும் அவன் செய்ததை நான் ஏன் செய்யணும், நடந்துக்கிட மாட்டேன்டா, உன் வேனில் வேணா வரேன்டா, வேனை ஓட்டிக்கிட்டு வேணா வரேன்டா, அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதை நான் செய்வேன். இவ்வளோ இப்படித்தான் நான் வேணா போவேன் தவிர அந்த அந்த மூட நம்பிக்கையில் நான் மாய்ந்து போகின்றேன். அதே மாதிரி அண்ணனை நான் புரிந்து கொண்ட பிறகு, நான் அறிந்து கொண்ட வகையில் அண்ணன் வந்து அற்பத்தனமான அரசியலை ஆதாயத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அண்ணனுடைய ஆரம்ப கால நிகழ்வுகளை பார், அந்த நிகழ்வுகளை பார்த்தாலே தெரியும் இப்போ எந்த அளவில் வளர்ச்சியாகிருக்கிறார், எந்த அளவில் சொத்து சேர்த்துருக்கார், அதெல்லாம் பார்த்து வாங்கப்பா, கடந்து வாங்க. ஒரு அரசியலில் ஒரு கவுன்சிலர் சீட்டை கூட பெற முடியாத ஒரு கட்சி அரசியலில் அவர் உயரம் என்ன, அவர் சம்பாதித்து வைத்திருக்கிற கோடிகள் என்ன, அதை முதல்ல நீங்கள் பாருங்கள், அதை புரிஞ்சுக்கிடுங்க. யார் கொடுத்தது? உறவுகளாகிய நாம கொடுத்தது. நூறு இரநூறுன்னு கொடுத்தது எதுக்காக? ஒரு மாற்றம் வேண்டி கொடுத்தோம். அந்த மாற்றத்தை இவர் ஒருபோதும் நமக்கு தருபவர் இல்லை. வெற்றி பெறுவதற்கான முனைப்பு எதுவுமே அவரிடம் இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கூட திருநெல்வேலிக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றார். திருநெல்வேலி கொடு உறவை பர் மெட்ராஸில் திருநெல்வேலி ஒருத்தர்கிட்ட கேட்டு வாங்குறார்.
கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. ஆறாயிரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுல எத்தனாயிரம் கோடி போகும்னு சொல்லுங்க. நிவாரண தொகைம்பீங்க, அப்புறம் உரிமை தொகைம்பீங்க, அப்புறம் ஊக்கத்தொகைம்பீங்க. இப்ப காசு கொடுத்தா எல்லாம் சரியாயிருமா தம்பி? காசு கொடுத்தா சரியாயிரும். அது அந்த திமிரில் தானே தம்பி நீங்க எதையுமே கவனிக்க சத்யா. இது கொண்டாந்தியா? கொடு. எங்கிருந்து பண்ணல?
ஏன் அரசு கொடுக்குற ஆறாயிரம் ரூபா நிவாரணத்தொகை அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற அது வந்து இது அண்ணே, அது வந்து அது நான் ஏற்றுக்கிட முடியல. அதை கொடுத்தா கொடுத்தா முடிஞ்சுதா, கொடுத்தா முடிஞ்சுதா? ஆ அது மாற்று தீர்வு தான் வேணும். இது வந்து ஏற்றுக்கிட முடியல. அப்படின்னா என்னடா தீர்வு கொடுத்துட போகிறான்னு? ஒரு நாளும் எந்த தீர்வையும் அவனால் முன்னெடுத்து செல்ல முடியாது. நீ வந்து இப்போ அந்த ஆளுநர் தவறு செய்கிறார் அப்படின்னு அண்ணனே சொல்கிறான்ல, அந்த ஆளுநருக்கு எதிராக பெரும் போராட்டத்தை கட்டிய கட்டிய வேண்டியதனை கட்ட வேண்டியதனை பெரும் போராட்டத்தை கட்ட வேண்டியது. அவன் எங்கே போனாலும் கருப்பு கொடி காட்டேன். ஏன் நீனும் தமிழ்நாட்டில் ஒரு அங்கம் தானே, உன்னுடைய உரிமை பறிக்கப்படுதில்லை. இந்த அரசு தான் செய்ய வேண்டும். அரசு செய்யாது. அரசு சில சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் அரசை ஏற்றுக்கொண்டால் அப்படித்தான் இருக்க முடியும். அது புரிஞ்சுக்கிடணும். அறிவில் தினமாவே நம்ம பேசக்கூடாது. எதிர்கட்சியின் வரிசையில் இருக்கின்ற ஒருவர் தான் எழுந்து செய்ய வேண்டும். அதையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எழாதவர்களின் கருப்பு கொடி போராட்டம், கருப்பு கொடி ஆர ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது மாதிரி செய்து தான் நமக்கான வெற்றியை ஈட்ட முனைய வேண்டும். அந்த மாதிரியா காலத்தில் எப்போ மாதிரி உங்கள் அண்ணன் நிற்கணும்னு உங்கள் அண்ணனுக்கு தோணியிருக்கா? இல்லை அப்படி உங்கள் அண்ணன் உங்களை ஈடுபடுத்திருக்கானா? இல்லை அப்படி நீங்கள் யாராவது அந்த மாதிரியான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்களா? இப்போ நான் இந்த இதில் இருக்கும்போது ஒரு பிரச்சனை. ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது இன்னொரு ஒன்றியத்தில் ஒரு இதில் காமராஜர் கட்டிய எது பாதை, என்ன பாதை, ரோடு, இந்த பாலம், அந்த பாலத்தை இடிக்கக்கூடாது, ரொம்ப வலுவான பாலம், புது பாலம் போடட்டும், அதை இடிக்கக்கூடாது. இப்போ புது பாலம் போடும்போது ரோடு எவ்வளோ காடு சுற்றும், அப்போ அதுக்கு அங்கே எந்த பகுதியெல்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கம் எந்த பகுதியெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு போனேன். ஒரு கிராமத்துக்கு போனால் பாலம் சின்னது, ஒரு வேனு ஒரு கா ஒரு பஸ்ஸு தான் போக முடியும், எது முனையிலிருந்து எது வர முடியாது. பாலத்தை விரிவுபடுத்த வேண்டும். இந்த பாலத்தை வைத்திருந்து அதை அழகு பார்ப்பதனால் எந்த லாபமும் இல்லை. அதை பிரித்தெடுத்தால் கல்லால் கட்டிய நல்ல பாலம், பிரித்தெடுத்தால் அங்கே அந்த கால்வாய் தண்ணி போகிற பகுதிகளில் நல்ல முறையாக சைடில் பூரா கல்லுகளை பதிச்சு வைக்கலாம். ஒரு பத்து இருபது மீட்டர் நீளத்துக்கு பதிச்சு வைக்கக்கூடிய அளவில் அந்த பாலத்திலேருந்து கல்லுகளை பிரித்தெடுக்கலாம். அந்த மாதிரியா நல்ல கட்டமைப்போடு இருக்குது. அதை உடச்சிடக்கூடாதுன்னு இவன் போராடலாம். இது தவறுப்பா, பாலம் புது பாலம் போடு, நல்லா போடுன்னு சொல்லு. நல்லா போடாத மாதிரி கலவை ஒன்று இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படின்னு போடாத மாதிரி இருந்தால் போராடுவோம். பிறகு ஒரு கிணறு மூடி போடாமல் இருக்குது. நான் அரசுகிட்ட எழுதி பார்த்தேன், போட மாட்டேன். ஏ அரசு போடா எண்பத்தி நாலாயிரம்மா, அரசு போட்டால் அந்த மூடி போடுறதுக்கு எண்பத்தி நாலாயிரம்மா, நம்ம போட்டால் எட்டாயிரம் ரூபா தாண்டி வரும், ஆளுக்கு பத்து எடுத்து போடும் வா மூடி அப்படின்னு. அந்த அது ஏன் ஒன்றியத்தில் சரி நான் மூடி போட்டால் எட்டாயிரம் ரூபா தான் செலவு. அரசுகிட்ட ஒரு என்ஓசி மட்டும் வாங்கணும்ப்பா. அந்த மாதிரியான ஒரு நுட்பமாக போகணும் அப்படிங்கிறது என்னுடைய அரசியல் திறமை. அந்த நுட்பம் ஒன்று ஒன்றுக்கு இல்லை. அப்படி இருந்தால் இந்த ஆளுநர்களுக்கு எதிராகவோ தமிழினத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்களை சுட்டி காட்டணும். நீ நான் நான் ஒன்றா அண்ணன் தம்பியாக இருக்க வேண்டிய இடத்துல போய் நீ மோத்திரம் குடிச்சு பார்த்துக்கிட்டு நீ இது தெலுங்க நீ தெலுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு நாளும் அதை மனசில் வச்சு அப்படியே இருந்தால் கூட அதை மனசில் வச்சுக்க. ஆமாம், வீரியமான வாக்குகளை சேர்த்து வா. அது முடியதில்லை, முடிய மாட்டேக்கல, நீ முட்டாள்தனமாக பயணிக்கிறாய் அப்படிங்கிற ஆதங்கத்தில் தான் பேச. இப்போ இப்போ தண்ணி வடிஞ்சிட்டு இன்றைக்கி தான் அண்ணன் போகிறான். இன்னைக்கு போய் அது திருநெ தென்காசி உதவி திருநெல்வேலி உதவின்ட்டு போகிறான். திருநெல்வேலி பகுதியில் தண்ணி வடிஞ்சிட்டு தூத்துக்குடிக்குன்னு போகல, ஏன்னா இன்னும் அங்கே தண்ணி வடியாத பகுதிகள் இருக்குது. அரையாள் வெள்ளத்துலையா போக முடியும் அப்படின்ட்டு போகாமல் இருக்கான். திருநெல்வேலியில் போய் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அங்கே உள்ள பொறுப்பாளர்கள் எல்லாருமே அங்கங்கே பைய திருவி பிடுங்கி வாங்கி வச்சுருக்கதை கொடுத்துட்டு அண்ணனுக்கு எவ்வளோ சேருமோ அதை கொண்டுக்கிட்டு வீட்டை நோக்கி வந்துடுவான். இதுதான் நடக்கு அண்ணனுடைய எச்சப்பழப்பு அப்படிங்கிறத நான் சுட்டி காட்டினேன். அது என்னுடைய கடமை. தம்பிகள் திருந்துவது திருந்தாதது என்பது வந்து உங்கள் பொறுப்பு. திருந்தாத உங்கள் போனால் வருந்துவது நிச்சயம்.